Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அடுத்தது தமிழ் சினிமா வந்து எந்த படத்தை பார்க்குது அப்படின்னா நம்மளுக்கு kuberaa வருது.
அது பிறகு நான் அந்த டீமில் நான் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இருபத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் குறைச்சிருக்கோம், டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் படம் வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது சப்ஜெக்டாக டெப்த்தாக இருக்கும். இது வந்து கூலி வந்து மாஸ் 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 அப்படின்னாரு. ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படத்தை நீங்கள் வந்து மாஸ் படத்தோட கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
மாஸ் படத்தினுடைய வசூல், மாஸ்னுடைய அக்செப்டன்ஸாக பார்க்க முடியாது.
ம்.
ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படத்துக்கு ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸ் என்ன வரணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். வாத்தி படம் வந்து அது தௌசண்ட் க்ரோர்ன்றதே நீங்கள் பேசக்கூடாது.
ம்.
காரணம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தௌசண்ட் க்ரோர் பண்ணணும்னு நாங்கள் வந்து சமீபத்தில் எங்களுடைய ட்ரேட் கைடில் வந்து கிளியராக சொன்னோம். முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கோடி நார்த் இந்தியாவில் வந்தால் தான் ஒரு திரைப்படம் ஆயிரம் கோடின்றதை எட்டும்.
ம். ம்.
ஸோ இந்த படம் அந்த மாதிரி ஒரு முந்நூற்றம்பது நானூறு கோடியே நார்த் இந்தியாவில் எட்டுமா அப்படின்றதெல்லாம் பெரிய கொஸ்டின் மார்க். நார்த் இந்தியாவில் இன்னைக்கு வரையும் ஹையஸ்ட் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஐம்பது கோடி தான் ஒரு தமிழ் படம்.
ம்.
இந்த ஆயிரம் கோடின்றதை நீங்கள் மறந்துடுங்க, ஆயிரம் கோடியை மறந்துடுங்க.
மறந்துடணும். ம்.
இல்லைன்னா சிம்பு சாருக்கு வந்து இமீடியட்டாக வந்து S T R forty nine shooting போகல, அதனால் அந்த ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப் யூஸ் பண்ணி அவரோட டேட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
ஏன்னா இந்த காம்பினேஷன் வரும்போது மிக பெருசாக எதிர்பார்ப்பு இருக்கும்.
யா.
அது வடசென்னையா கங்குவா படம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அது முதலேருந்தே உங்களுக்கு தெரியும், ரசிகர்களுக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது.
ம்.
என்னன்னா இந்த படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு வரும்போது டப்புன்னு கை விட்டு.
அடுத்தது தமிழ் சினிமா வந்து எந்த படத்தை பார்க்குது அப்படின்னா நம்மளுக்கு kuberaa வருது. kuberaa வந்துட்டு ட்ரைலரும் சரி, அந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு. ஒரு பக்கம் தனுஷ் சார், இன்னொரு பக்கம் நாகார்ஜுனா சார் வந்து பேக் டு பேக் தமிழ் சினிமாவில் வரப்போறாரு. ஸோ kuberaa வந்துட்டு எந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆகும், எவ்வளோ தூரம் மீட் பண்ண நினைக்கிறீங்க?
kuberaa வந்து த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதுதான் வந்து பெரிய ஷாக்காக இருந்தது எல்லாருக்கும்.
ஆமாம்.
அது பிறகு நான் அந்த டீமில் நான் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இருபத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் குறைச்சிருக்கோம், டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் படம் வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த லெங்க்த்தான ஒரு படம்னு வரும்போதே ஒரு ஒரு பெரிய என்ன சொல்றது, என்ன கதை சொல்ல போகிறாங்க, எவ்வளோ சீரியஸான ஒரு கதையா இல்லை என்டர்டெய்னிங்கான ஒரு கதையா அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஒரு இன்டென்ஸான ஒரு சப்ஜெக்ட் ஓரியன்ட் படமாக தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
ம். ஓகே.
நாகார்ஜுன சார் அழகாக சொன்னார், அது சப்ஜெக்டாக டெப்த்தாக இருக்கும், இது வந்து கூலி வந்து மாஸாக இருக்கும், மாஸ் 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 அப்படின்னாரு.
ஆ.
இது வந்து ஒரு டெப்த்தாக பர்ஃபார்மன்ஸ் ட்ரிவனாக இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
அதில் வந்து தனுஷ் அவரோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசினார். ஒரு பர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படத்தை நீங்கள் வந்து மாஸ் படத்தோட கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
மாஸ் படத்தினுடைய வசூல், மாஸ்னுடைய அக்செப்டன்ஸாக பார்க்க முடியாது.
ம்.
ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படத்துக்கு ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸ் என்ன வரணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். வாத்தி படம் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படம்.
யா.
அந்த மாதிரி இந்த படம் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ட்ரிவன் படமாக நல்ல ஒரு மாஸ் வசூலாக தான் எதிர்பார்க்குறேன்.
ஸோ நாகார்ஜுனா சார் சொன்ன மாதிரி மாஸ் மாஸ் மாஸ்ன்னு சொன்னார். அண்ட் என்னோட விஷுவல்ஸ் பார்க்கும்போது லோகேஷ் வந்து சூப்பர் வேற லெவலில் பண்ணியிருக்காருலாம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருக்கும் முதல்ல இருந்தே தெரியும் அமீர் கான் சார் இருக்காருன்னு, பட் அவரே இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
ஸோ நிறைய பேர் சொல்கிறது அதான் சார், ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட் தமிழ் சினிமாவோட ஃபஸ்ட்டு தௌசண்ட் க்ரோர்னு சொல்கிறாங்க. Is it possible?
இல்லை, தௌசண்ட் குரோர் பற்றியே பேச வேணாம்.
ம்
அதை பற்றி நான் வந்து பல தடவை நான் சொல்லிட்டேன். ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் எல்லாருமே ஊடகங்கள் இருக்கவங்கலாம் இது ஒரு டாப்பிக்காக வச்சுட்டீங்க.
ஓகே.
அது தௌசண்ட் குரோர்ன்றதே நீங்கள் பேசக்கூடாது.
ம்
காரணம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தௌசண்ட் குரோர் பண்ணணும்னு நாங்கள் வந்து சமீபத்தில் எங்களுடைய ட்ரேட் கைடில் வந்து கிளியராக சொன்னோம். முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கோடி நார்த் இந்தியாவில் வந்தால் தான் ஒரு திரைப்படம் ஆயிரம் கோடின்றதை எட்டும்.
ம்
இதை நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தமிழ்ல மட்டும் ஆயிரம் கோடின்னு போடாதீங்க, நிறைய பேர் அடிப்பாங்க.
ம் ஓகே.
ஸோ நீங்கள் அதை போடவே போடாதீங்க. என்னன்னா, ஒரு நார்த் இந்தியாவில் முந்நூற்றம்பது நானூறு கோடி பண்ணணும்னா நார்த் இந்தியா ஆடியன்ஸ் இந்த படத்தை அவங்க படமாக ஏற்றுக்கணும்.
யா
எதெல்லாம் ஆயிரம் கோடி பண்ணுச்சோ, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்பா டூலேருந்து நீங்கள் அது பிறகு கல்கி இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், கேஜிஎஃப் டூ எல்லாமே அந்த ஆடியன்ஸ்க்கான கரெக்டான கனெக்ட் இருந்தது, அந்த சப்ஜெக்ட் எல்லாமே.
புஷ்பா டூ. ம் ம்
ஸோ இந்த படம் அந்த மாதிரி ஒரு முந்நூற்றம்பது நானூறு கோடியே நார்த் இந்தியாவில் எட்டுமா அப்படின்றதெல்லாம் பெரிய கொஷின் மார்க் இருக்குது.
ம் ம்
அதுக்கான ப்ரொமோஷன் பண்ணணும், அதுக்காக இறங்கி அந்த ஊருக்கெல்லாம் போய் ட்ராவல் பண்ணணும், இதெல்லாம் நம்ம இதில் பண்ண மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சும் ப்ளஸ் வந்து சோஷியல் மீடியாவில் மட்டுமே பதிவு பண்ணிட்டு வந்தாங்கன்னா நார்த் இந்தியாவில் நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியாது.
ம்
நார்த் இந்தியாவில் இன்னைக்கு வரையும் ஹையஸ்ட் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஐம்பது கோடி தான்.
ம்
ஒரு தமிழ் படம் டப் செய்யப்பட்டு வெளியிட்டு என்ன மாதிரி கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா நாற்பத்தி ஏழு ஐம்பது கோடி தான்.
ஒன்பது கோடி தான்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து அந்த ரேஞ்சில் ஒரு படம் பண்ணிச்சுன்னா மேக்ஸிமம் போனால் அறநூறு கோடி ஓவராலாக பண்ண முடியும்.
ஓகே.
அறநூறு கோடி நம்முடைய டார்கெட். எல்லா படங்களுக்கும், தமிழ் படங்களுக்கு இனிமேல் எல்லாரும் பேசுகிற ஊடகங்களை பேசுகிற எல்லாருமே நீங்கள் என்ன பேசணும்னா, சார் இந்த படம் வந்து ஜெயிலனுடைய வசூலை பீட் பண்ணுமா, லியோனோட வசூலை பீட் பண்ணுமா, இதுதான் நம்ம பேசணும்.
Six hundred seven hundred. ம்
இது லாஜிக்கல்.
ஓகே.
இந்த ஆயிரம் கோடின்றதை நீங்கள் மறந்துடுங்க, ஆயிரம் கோடியை மறந்துடுங்க, ஆயிரம் கோடின்றதை பற்றி பேசாதீங்க.
மறந்துடணும்.
ஏன்னா ஆயிரம் கோடி பண்ணணும் அப்படின்னா அது வந்து நார்த் இந்தியா வந்தால் தான் பண்ண முடியும்.
ஓகே.
அது வந்து ரொம்ப ரொம்ப difficult for Tamil cinema.
ம்
Because நம்ம அதுக்கான படமே எடுக்கல.
ம்
நம்ம எடுக்கிறது நம்ம ரசிகர்களுக்கான, சவுத் இந்தியன் ரசிகர்களுக்கும் ஓவர்சீஸில் இருக்கிற சவுத் இந்தியனுக்காக தான். நார்த் இந்தியா ஒரு போனஸாக வச்சுங்க. அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு ஆயிரம் கோடியெல்லாம் ம கனவுட காணாதீங்க.
ஓகே
இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த படம் ரஜினி சாருடைய கெரியர் பெஸ்ட்டாக இருக்கிறது ஜெயிலர்.
ஓகே.
அதை எப்படி பீட் பண்ணும்?
ம்
அதை பீட் பண்ணுமானா எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஜெயிலரை பீட் பண்ணதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதுக்கான ஒரு கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாருமே சொல்கிற ஒப்பீனியனாக பார்க்கும்போது அது ஜெயிலரை பீட் பண்ணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்
அது அவங்க படம் தான், சன் பிக்சர்ஸ் படம் தான், இதுவும் சன் பிக்சர்ஸ் படம் தான்.
யா
அதனால சன் பிக்சர்ஸை பொறுத்தவரைக்கும் ஹாப்பி ஆவாங்க. லோகேஷ் கனகராஜுக்கு வந்து ஒரு அடுத்த கட்டம், ஏன்னா லியோ அவர் தான் பண்ணியிருக்காரு அறுநூறு கோடி.
ம் ம்
அவர் அவருடைய ரெக்கார்டை பிரேக் பிரேக் பண்ணி ஆகணும்ல.
கரெக்ட்.
ஸோ அப்படி தான் பார்க்கணும். ரஜினி சார் அவர் ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஆகணும், சன் பிக்சர்ஸ் அவர் ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஆகணும், லோகேஷ் கனகராஜ் அவர் ரெக்கார்டை பிரேக் பண்ணி ஆகணும்.
லோகேஷ் சாரும் அதே. ம்
அது பண்ணாலே ஒரு சாதனை படமாக ஜெயில் கூலி இருக்கும்.
கூலி கூலி இருக்கும். யா அண்ட் லாஸ்ட்டு ஒரு எக்ஸைட்டிங்கான நியூஸ், வெற்றிமாறன் சாரும் சிம்பு சாரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு வாட்டி நடந்திருக்க வேண்டியது, பட் ஆஃப்டர் மெனி ரீசன்ஸ் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக வடச்சென்னை மாதிரி ஒரு படம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்து மேலே இருக்க எதிர்பார்ப்பு?
இல்லை, இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அது வந்து எல்லாருமே கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் அப்படின்னு ட்விட்டரில் போடுறாங்களே தவிர யாருமே இப்போ தானு சாரோ தானு சாரோ இல்லை சிம்பு அவர்களோ போஸ்ட் பண்ணல.
ம் அவங்க சைட்லேருந்து சொல்லலை. ம்
ஆனால் சரியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
ம்
ஏன்னா சிம்பு சாருக்கு வந்து இமீடியட்டாக வந்து S T R forty nine shooting போகல, அதனால் அந்த ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப் யூஸ் பண்ணி அவரோட டேட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அமைஞ்சிருக்கு.
ம் ம்
வெற்றிமாறன் சார் வந்து இப்போ சூர்யா சார் வந்து டோட்டலாக அவருடைய படம் நாற்பத்தாறில் பிஸியாக இருக்காரு.
ம்
வெங்கி அட்லூரி டைரக்ஷனில். அதனால் அடுத்த ஆறு மாதத்துக்கு அவர் வரப்போகிறது இல்லை. அப்போது நம்ம இந்த படத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ம்.
ஏன்னா அவருக்கு இன்னும் அந்த கதை வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகலன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அதாவது வாடிவாசல், அதாவது ஃபைனலாக அவர் ரெடி பண்ணல.
ம்.
அவர் வந்து டைம் எடுக்கும் சொல்லும்போது சரி நீங்கள் ஒரு படம் பண்ணிட்டு வந்துருங்க, நானும் ஒரு படம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு வந்திருக்கலாம்.
ம். ம்.
அது தானு சாருக்கே நம்ம பண்ணிடலாம், ஏன்னா தானு சாருக்கு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு வெற்றிமாறன் சார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அது இன்னும் அஃபிஷியலாக வராத போது அது எல்லாமே சோஷியல் மீடியா தகவலை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் உண்மையிலேயே நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த காம்பினேஷன் வரும்போது மிக பெருசாக எதிர்பார்ப்பு இருக்கும்.
யா.
அது வடசென்னையே அப்படிலாம் இருக்காது.
ம்.
ஏன்னா வடசென்னைன்றது வேற, அவருடைய ஒரு கதை, இது வந்து சென்னையில் நடக்கிற ஒரு கதையாக இருக்கும்.
ம்.
அது மட்டும் தான் எதிர்பார்க்கலாம்.
Okay.
என்ன மாதிரி கதை, என்ன மாதிரி என்ன டைட்டில் எல்லாமே நம்ம வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது பேசலாம்.
Okay sir. Thank you. Thank you for your time sir.
Thank you thank you.
So இப்போ ஜெயமோகன் சார் சொன்ன போஸ்ட்டில் நிறைய பேர் மென்ஷன் பண்ண படங்கள் பார்த்தீங்கன்னா கங்குவா, ரெட்ரோ, அதுக்கப்புறம் தக் லைஃப் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து இவங்களோட இந்த ஆக்டர்ஸோட பர்சனல் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ஸ் ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி மூலியமாக அவங்களுக்கு வர ஒரு பாதிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க அவங்க ஒரு ஸ்டாண்டில் இருக்காங்க. இப்போ ஜெய்பீம்க்கு அப்புறமா சூர்யா சாரோட எல்லா படங்களுக்குமே இதான் நடந்துட்டு இருக்கு. படம் நீங்கள் சொன்ன மாதிரி முதல் காட்சியிலே முடிச்சிடுறாங்க, இல்லை நெகட்டிவ் பரப்பிடுறாங்க. ரொம்ப அது அவர் படம்னா மட்டும் எக்ஸ்ட்ராவாக ரொம்ப கிரிட்டிக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அவங்களோட பொலிட்டிக்கல் லைஃப் வந்து அவங்களோட சினிமா கரியரை பாதிக்குது.
பொலிட்டிக்கல் லைஃப் சூர்யா சாருக்கெல்லாம் கிடையாது, கமல் சாருக்கு இருக்குது.
ம். ம்.
பொலிட்டிக்கலாக சூர்யா சார் எங்குமே அந்த மாதிரிலாம் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கல.
ம்.
அவர் வந்து அரசியலாக சில விஷயங்கள் வந்து எஜுகேஷன் குறித்து அவர் தான் பேசியிருப்பார் தவிர மற்றபடி வந்து அரசியலாக எந்த ஒரு கருத்தும் சொல்லலை.
ம். ம். ம்.
அரசியல் எதிரியாக யாரையுமே அவர் சொல்லலை, அரசியலே பண்ணல.
பண்ணல.
அவர் அரசியலே பண்ணாத போது அவர் அரசியலை கொண்டு வரக்கூடாது.
ம்.
இவர் ஏன் சொல்றாருன்னா இவருடைய அந்த குரூப்பெல்லாம் எதிர நின்று இவங்க இந்த படங்களை பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. கங்குவா படம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அது முதல்ல இருந்தே உங்களுக்கு தெரியும், ரசிகர்களுக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது, என்னன்னா இந்த படம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு வரும்போது டப்புன்னு கை விட்டுறாங்க.
ம். ம்.
அவங்க எதிர்பார்த்ததை வந்து மீட் பண்ணி ஆகணும். நான் சொல்றது கங்குவா இருந்தாலும் சரி, இல்லை தக்லைஃபாக இருந்தாலும் சரி, பிரச்சனை என்னன்னா நீங்க ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதைவாத நம்ம கொடுத்துட்டோம் வச்சுங்களேன், நம்ம அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
அது மிஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு பிரச்சனை பெருசாகும்.
யா.
ஸோ இது வந்து அரசியல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனாலும் ஓவராலாக கண்டென்ட்டாகவே எடுத்து பாருங்களேன்.
கரெக்டு.
கண்டென்ட் வந்து நம்ம எதிர்பார்த்ததை மீட் பண்ணும்போது மீட் பண்ணாத போது நான் சொன்னது நடக்கும். கம்ப்ளீட்டாக ஒரு குரூப் இறங்கி நின்று அந்த படத்தை வந்து காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். நம்ம வந்து அஜித் சார் படத்துலேயே பார்த்தோம், விடாமுயற்சிக்கும் அதுதான் அவங்க ட்ரை பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து இது தொடர்ந்து எல்லா நடிகர்களுக்கும் நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான், குறிப்பிட்ட சில நடிகர்கள் மட்டும் கிடையாது.
ம். ம்.
நான் ஓவராலாவே சொல்வேன், அதாவது நான் இந்த நடிகர்களுக்கு தான் நடக்குது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். எல்லா படங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு. வேட்டையன் படத்துக்கு நடந்தது, லால் சலாம் படத்துக்கு நடந்தது.
ம்.
வேட்டையன் படம் இன்னும் பெருசாக போக வேண்டிய படம், அதுவும் ஜெயிலர் பிறகு வருதுன்னு வரும்போது லால் சலாம் நடுவில் ஒரு கேமியோ தான் பண்ணார்.
ம். ஆமாம்.
ஆனால் அடுத்ததாக வரப்போகிற படம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு எண்ணூற்றம்பது எண்ணூற்றி அறுபது கோடியில் நின்று போகுது.
ம்.
ஆனால் ஜெயிலர் அறுநூறு கோடி பண்ணுது.
கரெக்ட்.
இத்தனைக்கும் வேட்டையனில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட் இருந்தது காரணம் ஒரு குரூப் இறங்கி நின்று அந்த ஃபேன்ஸ் குரூப் வந்து ஜெயிலர் மாதிரி இந்த படம் இல்லை அப்படின்ற ஒரு மூடுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதில் வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும்போது ஃபேன்ஸே வந்து ஓகே இந்த படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு வரும்போது டக்குன்னு கலெக்ஷன் குறைஞ்சு போகுது.
ஏன்னா ஒரு பெரிய குரூப் இறங்கி இந்த படத்தை ட்ரோல் பண்ணி இதனுடைய வசூலை குறைக்கணும்னு உழைக்குது இல்லை, அது எதிர நிற்கணும். அப்போ நம்மளுக்கு ஒரு ஃபேன் ஆர்மி வந்து, நான் சொல்றது ஒரு ஆர்மியாக ஃபேன்ஸ் ரெடியாக இருக்கணும். அந்த ஃபேன்ஸ் வந்து ரெடியாக இருந்து நீ வா வா வா, நீ எவ்வளோ பேர் ட்வீட் போட்டாலும் அதுக்கு எதிராக ரெண்டு ட்வீட் போடுறடா, நீ எவ்வளோ போட்டாலும், அதாவது டைம்ல இல்லை உன் ட்வீட்டை நான் தாண்டி என்னுடைய டைம் லைன் வந்து ஃபுல்லாக நான் வந்து பாசிட்டிவிட்டி தான் ஃப்ளட் பண்ணுவேன் ஃப்ளட் பண்ணுவேன் என் படத்தை பற்றி அப்படின்னு இந்த ஃபேன் குரூப் இறங்கி அடித்தா அந்த ட்ரோல் குரூப் வந்து அடங்கும்.
ம் ம் யா
ஆனால் இந்த ஃபேன் குரூப் வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க வச்சுங்களேன், நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு போனாலே இந்த குரூப் அப்படியே டாமினேட் பண்ண ஆரம்பிக்கும். எல்லாரும் ஓப்பன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே என்ன தெரியும், டைம்லைன் இல்லை, ஒன்லி நெகட்டிவிட்டி தான் தெரியும். அதான் சிக்கல்,
மோர் ஓவர் கண்டென்ட் இருக்கணும். கண்டென்ட் இருந்ததுன்னா ட்ரோல் பண்ணுறவனும் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க.
அவ்வளோதான், குறைஞ்சிரும். அதாவது நம்ம கண்டென்ட் வந்து நான் சொன்ன மாதிரி தான், அந்த கண்டென்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
ம் யா
ஒரு செக்மெண்ட் வந்து பிடிக்கணும், ஒரு செக்மெண்ட் வந்து கொண்டாடணும்.
யா
எல்லாரும் கொண்டாடினா அல்டிமேட் பா, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
ஓகே ஆ ஆ
எல்லாரும் கொண்டாடுற மாதிரி அல்டிமேட் படம் வந்து நம்ம ரீசெண்டாக பார்க்கல, ஓகேங்களா?
ம்
ஒரு செக்மெண்ட் தான் மக்கள் ரசிக்கிறாங்க. அதாவது எல்லா செக்மெண்ட்டும் கொண்டாடி ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடின்ற படத்தை நம்ம பார்க்கவே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் குரூப் அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இப்போது ஃபேன் குரூப்பை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டாலே போகிறோம், படம் வந்து பெருசாக கலெக்ட் ஆகிடும்.